தேசிய முற்போக்கு திராவிட கழக சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் உறவுகளுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளியாகிய எனக்கு நடந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற சம்பவங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் இந்த பதிவில் வெளியிட விரும்புகிறேன். 15 ஆண்டுகளுக்கு முன் என் மீது புகார் கொடுத்து நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை விட்டு திருப்பூர் மாவட்டத்தில் தங்கி தொழில் செய்து வாழ்ந்து வர காரணமாக இருந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை இயக்கிய ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி எனக்கு எதிராக மிகப்பெரிய கொடுமைகள் நடந்து வருகின்றன. அந்த வழக்கு, அதாவது என்னால் செய்ய இயலாத குற்றச் செயல்களை செய்ததாக போட்ட வழக்கு விசாரணை முடிந்து நான் குற்றமற்றவன், என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பு நிரூபிக்க தவறியது என்ற காரணத்தால் விடுவிக்கப்பட்டேன். ஆனால் அந்த தீர்ப்பு மீது எனக்கு சரியான உடன்பாடு இல்லை. மாற்றுத்திறனாளியான நான் செய்ய இயலாத குற்றச் செயல்களை செய்ததாக போடப்பட்ட வழக்கு என்னுடைய வாக்குமூலத்தை முறையாக பரிசீலித்து மருத்துவரிடம் சரியான ஆலோசனை பெற்று தீர்ப்பு சொல்ல வேண்டிய நீதிமன்றம் அந்த வழக்கை 10 ஆண்டுகளுக்கு மேல் இழுத்தடித்தது மட்டுமல்லாமல் நிரபராதியாகிய என்னை சாட்சிகள் எனக்கு சாதகமாக இல்லை, குற்றத்தை நிரூபிக்கவில்லை என்பதால் தள்ளுபடி செய்ததாக தீர்ப்பு சொன்னது. இதற்கெதிராக நான் இழப்பீடு கேட்டு மேல்முறையீடு செய்ய இயலாது. இதற்கு முன் ஒரு வழக்கு போட்டு அது நான் நிரபராதி என தீர்ப்பு வந்தவுடன் இழப்பீடு கேட்டு முறையீடு செய்தேன். ஆகவே இதற்கும் இழப்பீடு கேட்பேன் என்று நீதிமன்றம் இழப்பீடு கேட்காத அளவுக்கு ஒரு தீர்ப்பை சொன்னது. மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டப்படி மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் ஒரு மனித உரிமை சார்ந்த வழக்கறிஞரை நியமனம் செய்து தந்து அவர் மூலம் நான் இந்த வழக்கை நடத்தியிருந்தால் நிச்சயமாக நான் நிரபராதி என்ற தீர்ப்பு வந்திருக்கும். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டப்படி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி, சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அனுப்பிய சுற்றறிக்கைப்படி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட்டு அந்த நீதிமன்றத்தில் விசாரணை நடந்திருந்தால் கூட நான் நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டிருப்பேன். இப்படி சட்டங்கள், திட்டங்கள் நடைமுறையில் இல்லை. மாவட்ட ஆட்சியாளர் நியமிக்க வேண்டிய வழக்கறிஞர் நியமிக்கப்படவில்லை. மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலர் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதில்லை. அத்தனை பேருக்கும் நீதிமன்றம் உட்பட நீதிபதிகள் உட்பட அத்தனை பேருக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டத்தில் உள்ளது. அது இதுவரை செய்யப்படவில்லை. நான் இதற்கு முன் இருந்த மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து, நாங்கள் எங்கள் இயக்கம் சார்பில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம், ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்கிறோம். இந்த மாவட்டத்தை மேற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம் என இரண்டாக பிரித்து வேண்டுமானாலும் நாங்கள் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம். இல்லை, தாலுகா வாரியாக வேண்டுமானாலும் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம். அதிகாரிகளை கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான ஆவண செய்யுங்கள் என்று அணுகிய போது அந்த மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் எனக்கு, அதாவது தலைமைச் செயலக செயலாளர் அவர்களிடம் எனக்கு அனுமதி வாங்கி கொடு, நான் அதற்கான ஏற்பாடு செய்கிறேன் என்று அந்த வேலையை என் மீது போட்டு தப்பித்து கொண்டார். ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், அதை அவர் செய்யவில்லை. அடுத்தபடியாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் வந்து குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. அந்த முகாமில் முதல் அரை மணி நேரம் மாற்றுத்திறனாளிகளுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்யுங்கள். மாற்றுத்திறனாளிகள் உங்களை தேடி வந்தால் அவர்களிடம் இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று சட்டம் சொல்கிறது என்பதை விழிப்புணர்வாக எடுத்து முன்வையுங்கள் என்று சொல்லியும் இதுவரை 2 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து எங்கள் சங்கமானது, எங்கள் இயக்கமானது இந்த அரசின் சட்டங்கள் மற்றும் திட்டங்களை அமல்படுத்த கேட்டு போராட்டம் நடத்தி வருகிறது. இந்நிலையில் எங்களை ஏமாற்றி எங்கள் ஒரு கூட்டத்தை நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி மாவட்ட மாற்றுத்திறனாளி அதிகாரி அறிவித்தார். அந்த அறிவித்த தேதியை இப்போது மாற்றியிருக்கிறார். ஆனால் அந்த தேதி 15 தினங்களுக்குள் மாற்றி அறிவிக்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக இந்த கோரிக்கைகள் நிறைவேறும் வரை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தப்படும். காவல்துறையை வைத்து எங்களை மிரட்டினாலோ, தொண்டு நிறுவனங்களின் அடியாட்களை வைத்து எங்களை துரத்தி அடிக்க முயற்சி செய்தாலோ, எங்கள் உயிருக்கு முழு ஆபத்து ஏற்பட்டாலோ, இதற்கு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு அதிகாரியும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் தான் முழு பொறுப்பு என்பதை இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.